பாட்டு படிக்கும் வானம் பாடிறானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிறானுங்க. டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ.
ஏய்
கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம்.
கண்ணால மூடிக்கிட்டோம், அதை சீர்திருத்த முறையில நடத்திப்புட்டோம்.
பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒற்றுமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம்.
ஊதாரி புள்ளைங்களை பெக்க மாட்டோம், அது ஊரு வம்ப வாங்கும்படி வைக்க மாட்டோம்.
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கும் வானம் பாடிதானுங்க.
ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, ஆனா உங்களை பேரு விட்டு போக மாட்டோம்.
எல்லோருக்கும் நல்லவராய் இருப்போமுங்க, எங்க கொள்கையிலே என்னாலும் மாற மாட்டோம்.
நரி கொண்டு வித்தாலும் விற்போமுங்க, ஆனா நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம்.
பாசிமணி ஊசி எல்லாம் விற்போமுங்க, ஆனா காசுக்காக மானத்தை எதிக்க மாட்டோம். நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க.
ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா ஏய்.
படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்க படியேறி பிச்சை கேட்க போவதில்லை.
குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை.
சர்க்காரி ஏழை பக்கம் இருக்கையிலே நாங்க சட்டத்திட்டம் மீறி இங்கு நடப்பதில்லை.
எல்லாரும் ஒன்னாக நினைக்கையிலே நாங்க எதையும் எப்பவும் இங்கு மறைப்பதில்லை. நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ டமுக்கடி பாண்டியாளோ டமுக்கடி பங்காயாளோ
ஏய் தம்பி சூப்பர்ப்பா, கை கொடுப்பா.
ஹலோ ஹலோ, எதிர்பாராத அசத்தல் கொடுத்த நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாப்பா பூஜா அவர்களுக்கும் பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அடுத்தபடியான பாடலுக்கு நம்ம யுவராஜ் அப்பா அவர்கள் ஆட இருக்கிறார். பாட்டு மறந்துட்டோம்.